வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள அத்தியாயம் 3. வேதத்தின் வீடு தியாகராய நகர் மோதிலால் தெருவில் இருந்தது. அவருடைய கணவர் வக்கீலாக செழித்த காலத்தில் 4 கிரவுண்டு மனை வாங்கி ஒவ்வொரு கல்லாய் பார்த்து வைத்து கட்டின கட்டிடம். பெரிய கூடங்கள், வழுவழுவென்ற முகப்பு சிமெண்ட் தரை, வண்ண வண்ண கண்ணாடிகளை கொண்ட ஜன்னல்கள் என வீடு இன்றைக்கும் கல்கோட்டையாய் இருந்தது. அழகாய் திட்டமிட்டு கட்டப்பட்ட வீட்டை சுற்றி தினுசு தினுசாய் பூச்செடிகள், பழமரங்கள். வேதா மாமிக்கு தோட்டத்தில் கொள்ளை ஆர்வம். காலையில் எழுந்து பூஜை புனஸ்காரங்கள், சமையலாகி பேரன்களுக்கு தேவையானதை கொடுத்து பள்ளிக்கு அனுப்பிவிட்டால் தோட்டத்தில் வந்து நின்று கொள்வாள். மாமிக்கு இருக்கும் வசதிக்கு சமையலுக்கு ஆள் போட்டு கொள்ளலாம். ஆனால் மாட்டாள். என் உடம்பிலே தெம்பு இருக்கிற வரைக்கும் சமையலுக்கு எனக்கு ஆளே வேண்டாம். கேஸ் இருக்குது, குக்கர் இருக்குது, அடிப்படையிலே குழாய் இரண்டு குழாய் இரண்டு குழந்தைகள், நான் எங்களுக்கு சமைக்க எத்தனை நாழிகை ஆகும்? இட்லி தோசைக்கு அரைக்க 4 நாளைக்கு ஒரு தடவை ஒருத்தி வந்து செய்து கொடுத்து விட்டு போகிறா. நான் நாள் கிழமைனா உதவிக்கு அகிலா இருக்கா. அப்புறம் எனக்கு எதுக்கு இன்னொரு ஆள் என்று சொல்லி சிரிப்பாள். வீட்டு வெளி வேலைகளை கவனிக்க தாயும் உண்டு. அப்புறம் ஒரு தோட்டக்காரன். பெரிய தோட்டத்தை கொத்தி சீராக்கி புல் செதுக்கி தண்ணீர் ஊற்றி துப்புரவாய் வைத்து கொள்ள தன்னாலோ இல்லை தாயாலோ முடியாது என்பதால் ஒரு தோட்டக்காரனை அரை நாள் வேலைக்கு அமர்த்தியிருந்தாள் மாமி. பேரன்களின் உடுப்புகளை சலவை செய்து இஸ்திரி செய்து ஷூக்களுக்கு பாலிஷ் போடுவது, மிஷினுக்கு கடைகளுக்கு போவது என்ற உபரி வேலைகளையும் அவனே செய்துவிட்டு பகல் 12 மணிக்குள் போய்விடுவான். அதனால் மாலையில் பூ பறிப்பது, கூட்டுவது போன்ற சில்லறை வேலைகளை அகிலாதான் மாமிக்கு செய்து கொடுப்பாள். அன்று சனிக்கிழமை. மறுநாள் ஒரு மாத லீவில் வெங்கடேஷும் தங்கமும் வருகிறார்கள். ஆர்மியில் நினைத்த போது லீவு கிடைக்காது. திடீரென்று கேட்காத சமயத்தில் லீவை தொற்றென்று தூக்கி கொடுப்பார்கள். இப்போதும் அப்படித்தான். வெங்கடேஷுக்கு ஆக்ராவுக்கு மாற்றலாகி ஒரு வருஷம் பூர்த்தியாகவில்லை. ஒரு மாதம் உங்களுக்கு லீவு தருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். முக்கால்வாசி திரும்பியதும் டேரா தூக்கி விடுவார்கள் என்று தங்கம் தாங்கள் வருகையை குறிப்பிடும் கடிதத்தில் எழுதியிருந்தாள். காலை 10லிருந்து 12 வரை மாமி பட்சணங்கள் தயாரிப்பதற்கு உதவினாள் அகிலா. பிற்பகல் 3 மணிக்குள் தன் இல்லத்து வேலைகளை முடித்து கொண்டு தோட்டத்திற்கு சென்று அம்பாரமாய் பூத்திருந்த மஞ்சள் சிவப்பு கனகாம்பரங்களை ஒரு கூடை நிறைய பறித்து வைத்தாள். பின் இன்னொரு கூடையில் நித்திய மல்லி முல்லை மொட்டுக்களையும் ஸ்டூல் போட்டு ஏறி பந்தல் மேல் படர்ந்திருந்த கொடிகளிலிருந்து அவள் பறித்து கொண்டு வாசல் வராந்தாவுக்கு வரும்போது மணி 4 ஆகிவிட்டது. சுவாதீனத்துடன் உள்ளே போய் பூஜை அறையிலிருந்து நார்பந்தையும் ஒரு கிண்ணத்தில் தண்ணீரும் எடுத்து வந்து பூக்களை கட்டுவதற்காக வாசல் வராந்தாவிலேயே உட்கார்ந்தாள். ஒரு பெரிய அறையை மட்டும் கொண்டதாக அகிலாவின் இல்லம் இருந்ததால் எந்த ஒரு காரியத்தையும் அவள் பங்களாவிலே செய்து கொடுப்பதுதான் வழக்கம். அந்த ஒரு அறையில் தான் அம்மா படுத்திருப்பாள். அப்பா நோட்டு திருத்துவார். அந்த அறையில் தான் அவர்களின் வரவேற்பு ப்ளஸ் படுக்கை அறை. வாசலில் உள்ள சின்ன ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்ட தார்ப்பில் உட்காரலாம். ஆனால் இந்த வெயில் நேரத்துக்கு அங்கு தகிக்கும். இங்கே ஃபேன் போட்டிருக்கேன், இப்படி வந்து உட்கார்ந்துட்டு கட்டேன், ஏன் அங்கே வெக்கையிலே அவியிற என்றாள் மாமி ஹாலில் ஏதோ காரியம் செய்தபடியே. வெயில் குறைஞ்சிடுச்சு மாமி, காற்று வேற நல்லா வீசுறது. அங்கே காற்றுலே கனகாம்பரம் பறக்கும், ஒழுங்காய் கட்ட முடியாது. நான் இங்கேயே இருக்கேன். பதில் சொல்லிவிட்டு கை தேர்ந்த பூக்காரியின் விரைவோடு பூக்களை கட்டத் தொடங்கினாள் அகிலா. இரண்டாவது பேரன் சுரேஷன் யூனிஃபார்மிலிருந்து விழுந்துவிட்ட பட்டனை தைத்தபடியே மாமி கண்களை நிமிர்த்தி அகிலாவை பார்த்தாள். வெயிலில் நின்று பூக்களை இது நாழிகை பறித்ததால் முகம் கன்னி போய் சட்டையின் பின்பக்கமும் கக்கமும் தெப்பமாய் நனைந்திருந்தன. காரியமே கண்ணாய் குனிந்திருந்த அவளை காணுகையில் இப்போதும் மாமிக்கு உண்டாகும் எண்ணமே இப்போதும் எழுந்தது. எத்தனை சமர்த்தான பெண்! இத்தனை சமர்த்தையும் கட்டியாள எந்த ஆண்மகனுக்கு குடிப்பனை இருக்கிறதோ என்றே மாமி அகிலாவை பார்க்கும் போதெல்லாம் நினைப்பதுண்டு. பார்க்க போனால் அகிலா உருவத்தில் ரொம்ப சாதாரணமானவள்தான். 5 அடி 3 அங்குலம் உயரம், மாநிறத்துக்கும் மட்ட நிறம், சிரித்தால் சற்றே தூக்கலாக தெரியும் முன் 2 பற்கள், சுருட்டையும் இல்லாமல் கோரையும் இல்லாமல் சுமாரான தலைமுடி, கொஞ்சம் பெரிய கண்கள், இவ்வளவுதான். அகிலாவின் உருவத்தை பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி கொள்ளாமல் அவள் குணத்தை, மனசின் அழகை ஊடுருவி பார்த்து பண்பே உருவான அவளை நல்ல மனம் கொண்டவன் தன் உடைமையாக்கி கொண்டால் எத்தனை நன்றாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன? பூ கட்டி கொண்டிருக்கும் அகிலா சற்றென்று நிமிர்ந்து பார்த்தாள். மாமி வைத்த கண் வாங்காமல் தன்னையே நோக்கியது ஆச்சரியத்தை தர, என்ன மாமி என்றாள். ஒன்றுமில்லை, அங்கே பாரு, உன் செல்லம் வந்திருக்கு என்று பேச்சை மாற்றினாள் வேதம். அகிலா திரும்பி பார்த்தாள். அட ஜிம்மி. அதன் பெயர் ஜிம்மியா என்பது கூட அவளுக்கு தெரியாது. அது அவளாக வைத்த பெயர். சில மாசங்களுக்கு முன்னால் கொள்ளை கிணத்தடியில் அகிலா பத்தி தேய்த்து கொண்டிருந்தாள். கருப்பாய் சின்னதாய் சொறிக்கிரி இல்லாவிட்டாலும் சோனியாய் நாய் ஒன்று வேலி சந்தில் நுழைந்து இவள் அருகில் வந்தது. 10 அடி தள்ளி நின்று வேக வேகமாய் வாலை ஆட்டினவாறே இம்க் இம்க் என்று முணுகியது. யார் வீட்டு நாய்? ரொம்ப தெரிந்த மாதிரி உள்ளே நுழைந்து அருகில் நின்று கொள்கிறதே. அந்த நாயின் கண்களில் ஒரு பரிதாபம் தெரிந்ததாகவே அகிலாவுக்கு தோன்றியது. சாது நாய் எதற்காக இப்படி அழுகிறது? கை காரியத்தை விடாமல் அகிலா அதையே கவனித்தாள். சில நிமிஷங்கள் போல ஆனதும் கொஞ்சம் தைரியம் பிறந்ததாலோ என்னவோ அந்த கருப்பு நாய் இன்னும் சற்று அழுத்தமாய் 2 தடவை கத்திவிட்டு 4 கால்களாலும் தரையில் தவழ்ந்து வந்தது. இதற்கு என்ன வேணும்? என்னவோ சொல்ல முயற்சி பண்ற மாதிரி இருக்கே. அகிலாவுக்கு யோசனை எழுந்தது. இப்போது நாய் சோற்று பருக்கைகளை கலந்து ஓடும் தண்ணீர் அருகில் வந்தது. எச்சில் தட்டிலிருந்து கழுவி சிதறிய சோற்றை, ராமு எறிந்துவிட்ட காய்கறி துண்டங்களை ஆர்வத்துடன் மண்ணிலிருந்து பொறுக்கி சாப்பிட்டு அந்த தண்ணீரையே குடித்த பின் தரையில் படுத்து அகிலாவை பார்த்து வாலாட்டத் தொடங்கியது. ஏனோ அகிலாவுக்கு மனசு நெகிழ்ந்து போனது. பாவம், பசிக்கிறதா? அதுதான் அழுததா? இந்த எச்சில் சாதத்தை சாப்பிடத்தான் என்னிடம் உத்தரவு கேட்பது போல் முணுகியதா? இப்போது இந்த 4 பருக்குகளை தின்றதும் எனக்கு நன்றி சொல்கிற மாதிரி இங்கே படுத்து வாலாட்டுகிறதா? கரியா இருந்த கைகளை தண்ணீரில் அலசினாள் அகிலா. இங்கே இரு என்று அந்த நாயிடம் சொல்லிவிட்டு வீட்டுக்குள் போனாள். காலை வடித்து மீந்த ராத்திரிக்காக வைத்திருந்த சாதத்தில் ஒரு உருண்டை எடுத்து வந்தாள். வாதா மரத்து இலை ஒன்றில் அதை இட்டு நாயின் அருகில் சென்று கீழே வைத்தாள். லபக்கென்று ஒரு வாய்த்தான். எதிர்பாராத விருந்தில் அந்த நாய் திக்கு முக்காடி போனது தெளிவாக தெரிந்தது. ம் ம் என்று சந்தோஷமாக முழுகின வண்ணம் அகிலாவை 2 சுற்று சுற்றி தன் மகிழ்ச்சியை தெரிவித்ததோடு அல்லாமல் மல்லாந்து படுத்து 4 கால்களையும் உயரே தூக்கி உடம்பை நெளித்து வித்தை காட்டவும் முற்பட்டது.
ஒரு பிடி சாதம். இதற்கு இத்தனை நன்றி உணர்வா? அதன் பிறகும் நித்தமும் பகலில் அகிலா பாத்திரம் தேய்க்கும் சமயம் மூக்கில் வேர்க்க இது எங்கிருந்தாலும் வந்து விடுவது வழக்கமாயிற்று. அதற்கு ஜிம்மி என்று நாமகரணம் செய்து கிட்டத்தில் போய் மண்டையில் செல்லமாய் தட்டவும் பழகிவிட்டாள் அகிலா. என்றைக்கெல்லாம் சாதம் இருந்ததோ அன்று மட்டும் ஜிம்மிக்கு போட்டு, இல்லாத தினத்தில் இன்னைக்கு சாதம் இல்லை, சாதம் மீறலை ஜிம்மி என்று அவள் சொன்னாலும் நம்பிக்கை இழக்காததாய் அது அங்கே பழி கிடந்ததால் தான் சாப்பிடுவதில் உருண்டை ஜிம்மிக்கு என்று ஒதுக்கி விடுவாள் அகிலா. சாப்பிடும் அந்த சொல்ப அளவு உணவுக்கு பதிலாக இரவு முழுவதும் கிணற்றடியிலே உட்கார்ந்து காவல் காக்கிற மாதிரி குறைத்து தீர்க்கும் ஜிம்மி. பகலெல்லாம் அது எங்கு போகிறது, எங்கு மற்றபடி சாப்பிடுகிறது என்பதெல்லாம் புரியாவிட்டாலும் தன்னிடம் அதுவும் அதனிடம் தானும் வைத்திருக்கும் பாசம் மட்டும் அகிலாவால் உணர முடிந்தது. நன்றிக்கு பெயர் போனது நாய்தானே. சாதாரண தெரு நாயான ஜிம்மிக்கே இந்த மாதிரி நன்றி உணர்வு இருந்தால் ஜாதி நாய்களுக்கு எத்தனை இருக்கும்? தோட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு தனக்குத்தானே யோசிப்பாள் அகிலா. எப்போவாவது எப்படியாவது முடிந்தால் ஒரு ஜாதி நாய்க்குட்டியை வளர்த்து அதுக்கு தினுசு தினுசாய் வித்தைகளை கற்றுத்தந்து நன்றாய் வயிறு முட்டை சாப்பாடு போட்டால் அது என்ன பண்ணும்? என்மேல் ஒரு உசிரையே வைத்துடுமா? எதுக்கும் ஆசைப்படாத அகிலாவினுள் ஜாதி நாய் ஒன்றை செல்லமாய் வளர்க்க வேணும் என்ற ஆர்வத்தை மூட்டிவிட்டிருந்த அதே ஜிம்மி தான் வேதா மாமி வீட்டு வராந்தாவில் கீழ்ப்படிக்கட்டில் அமர்ந்திருந்தது. அகிலா அதை நிமிர்ந்து பார்த்ததும் எழுந்து நின்று வாலை ஆட்டிக்கொண்டு முணுகத் தொடங்கியது. ஏன் அகிலா, உன் செல்லம் வழக்கமாய் இந்நேரத்துக்கு எங்கேயாவது ஊர் சுற்ற போயிருக்குமே, எதுக்காக அழறது? அகிலா என்ன சொல்லுவாள்? மாச கடைசியானதால் அரிசி போதவில்லை, இருக்கிறதை அப்பாவுக்கும் குழந்தைக்கும் போட்டுவிட்டு அம்மாவும் நானும் கஞ்சி குடித்தோம். இதற்கு சாதம் போடாததால் என்னை சுற்றி வந்து அழுகிறது என்றா. வேதா மாமிக்கும் அகிலாவின் மௌனம் எதையோ குறிப்பிட, அதுக்கு நீ சாதம் போட்டியோ? நீ பத்து தேய்ச்சி போது தாயி கொல்லக்கட்டிலே அரிசி தாத்துண்டு இருந்ததால் நானும் அங்கே தானே இருந்தேன். நீ போட்டு நான் பார்க்கலையே என்று வினவினாள். மாமியின் சந்தேகம் ஊர்ஜிதமாக, நீயாவது சாப்பிட்டாயோ, இல்லை நீயும் லங்கனம் தானா என்றாள் அதட்டலாய். கஞ்சி சாப்பிட்டேன் மாமி. ஏன், என்னத்துக்காக என்றெல்லாம் கேட்டு அந்த பெண்ணின் மனசை நோகடிக்க வேதம் விரும்பவில்லை. மகாதேவன் குடும்ப நிலை அவளுக்கு தெரியாதா என்ன? எழுந்து சமையல் கட்டுக்குள் போனாள். ஒரு பாத்திரத்துடன் திரும்பினாள். இந்தா, இதை உன் ஜிம்மிக்கு போட்டுட்டு நீ கையை அலம்பிண்டு உள்ளே வா. தோசை வார்த்து இருக்கு, இரண்டு எடுத்துக்கோ.
நினைவு தெரிந்த நாளாய் மாமியுடன் பழகும் அகிலாவுக்கு அவளின் குணம் நன்கு தெரிந்ததால் எழுந்து நின்று ஜிம்மிக்கு உணவு படைத்துவிட்டு கையை கழுவி கொண்டு வந்தாள். பாக்கி பூவை கட்டிடுறேன் மாமி, எனக்கு பசிக்கலை என்றாள் மெதுவாக. உள்ளே வாக்கிலா, பூ கட்ட இப்போது என்ன அவசரம்? மாமி உள்ளே போக அகிலாவும் அவளை தொடர்ந்தாள். 4 தோசை மிளகாய் பொடி போட்டு எண்ணெய் விட்டு அவளிடம் வேதம் கொடுத்தாள். சமையல் கட்டிலே அமர்ந்து அகிலா சாப்பிட முனைந்த போது குடிக்க தண்ணீர் எடுத்து வைத்துவிட்டு அருகிலேயே வேதம் உட்கார்ந்தாள். மகாதேவனுக்கு தப்பாமல் பிறந்திருக்கிறாள் அகிலா. மானி பட்டினியாய் வாடினாலும் வாயின் வழியாக பசிக்கிறது என்ற சொல் மட்டும் வராது. மாமிக்கு நெல் விளைந்து வருகிறது. ஒரு அரிசி கடனாய் கேட்போம், தோட்டத்தில் வாழை காய்கிறதே 2 காய் கேட்போம் என்று அல்பமாய் ஒரு தடவை கூட இத்தனை வருஷங்களில் கையை நீட்டினவர்கள் இல்லை. இந்த நேர்மையான பிறரை பார்த்து அகலக்கால் வைத்து ஆசையை வளர்த்து கொள்ளாத குணங்களை மகாதேவனிடம், சாரதாவிடம், அகிலாவிடம் கண்டாலே ஒழிய மூத்த இருவரிடம் பார்த்ததில்லை. மூத்த என்ற போது சுவாமிநாதனின் நினைப்பு மனசில் கோடு போட, உன்னிடம் சொல்ல மறந்துட்டேனே அகிலா, நேத்து சுவாமியை பார்த்தேன். எப்போ ஊர்லேருந்து வந்தே, ஆத்து பக்கம் வரக்கூடாதோன்னு கேட்டேன். ஒன்றுத்துக்கும் பதில் சொல்லலை, சிரிச்சுண்டே நின்னான் என்றாள். சாப்பிட்டு கொண்டிருந்த அகிலாவுக்கு புரை எடுத்தது. வாய் நிறைய தோசை இருந்தாலும் சுவாமி அண்ணாவை பார்த்தேலா, சௌக்கியமாக இருக்கானா என்று கேட்டபோது அண்ணாவை பார்த்து நாளான குறை அவள் குரலில் தெரிந்தது. சௌக்கியத்துக்கு என்ன, ஜம்முன்னு இருக்கான். உங்கள் மண்ணி பிள்ளையாண்டு இருக்கிற மாதிரி தோணித்து. 7 இல்லைன்னா 8 மாதம் இருக்கும். ஆஃபீஸ் வேலையாக அவன் வந்தானாம். கூடவே அவளும் வந்தாளாம். இன்னைக்கு ஊர் திரும்பி விடுவாளாம். அவனும் உங்கள் அத்தை பற்றி ஒன்றும் கேட்கலை, நானும் சொல்லலை. அகிலாவின் கண்களில் நீர் ததும்பியது. அவளால் மேற்கொண்டு சாப்பிட முடியவில்லை. சி அசடு, நீ என்னத்துக்காக கண் கலங்குற? இதுக்கு தான் நான் உன்கிட்ட இந்த பேச்சை எடுக்க வேண்டாம்னு நினச்சேன். அப்புறம் மனசு கேட்கலை. நீங்களெல்லாம் வேண்டாம்னு அவன் தான் உதறிட்டு போயிட்டானே. நீ அவன் தங்கை தானே, அவனோட விட்டியத்தியான குணம் உனக்கு ஏன் இல்லை? எதுக்காக அவனை நினச்சிட்டு அழற? ம்? வேதா மாமியின் பேச்சு அகிலாவுக்கு சமாதானத்தை தரவில்லை. எத்தனை வருஷம் ஒன்றா வளர்ந்துருக்கோம், இப்போது அவனை பார்த்தே 3 வருஷம் ஆக போகிறது. பார்க்கணும் போல இருக்கு மாமி. அகிலாவுக்கு பேச முடியாமல் துக்கம் தொண்டையை அடைத்தது. தட்டை எடுத்துக்கொண்டு எழுந்தாள். கொள்ளை பைப்பில் தட்டை அழுமி ஸ்டாண்டில் கொண்டு வைத்தாள். மேற்கொண்டு எதுவும் பேசாமல் வாசல் வராந்தாவுக்கு வந்து விட்ட இடத்திலிருந்து பூக்களை கட்டத் தொடங்கினாள். வேதா மாமி வம்புக்காக அண்ணனை பற்றின பேச்சை எடுக்கவில்லை என்று அகிலாவுக்கு நன்றாய் தெரியும்.
அவர்கள் எல்லாம் பெற்றவர்களாய் கூட பிறந்தவர்களாய் உணர்ந்த வேதனையை பழகிய ஒரே காரணத்துக்காக அந்த மாமியும் அனுபவித்தாள் என்பதும் அகிலாவுக்கு தெரியும். பூக்களை மீண்டும் கட்ட கையில் எடுத்தபோது அண்ணாவை பற்றிய நினைப்புகளும் நெஞ்சில் பின்ன தொடங்கின. சின்ன வயசிலிருந்தே சுவாமிநாதன் குடும்பத்தாரிடம் ரொம்ப பட்டு கொள்ள மாட்டான். தான் உண்டு, தன் வேலை, படிப்பு உண்டு என்று தான் இருப்பான். வாயை திறந்து இது எனக்குத்தான் வேணும் என்று லலிதாவை போல கேட்கவும் மாட்டான். எனக்கு வேண்டாம், தம்பி தங்கைக்கு கொடு என்று எதையும் அகிலாவை போல் விட்டு கொடுக்கவும் மாட்டான். லலிதாவின் திருமண சம்பந்தமாய் பேச்சுக்கள் விவாதங்கள் எழுந்த போதும் கூட வீட்டின் மூத்த பிள்ளையாய் லட்சணமாய் சிரத்தையுடன் எதுவும் கூற மாட்டான். அகிலா விவேகத்துடன் பேசின மாதிரி இவனாக வலிய நான் இருக்கிறேன் அப்பா, பயப்படாதீர்கள் என்று வாயை திறந்து பேசினவன் இல்லை. சுவாமி ரொம்ப சங்கோஜி, அதிகம் பேசி பழக மாட்டான் என்று மற்றவர்கள் அவனை பற்றி அபிப்பிராயம் வளர்த்து கொண்டிருந்ததே தனக்கும் சரி என்பது போலவே இருப்பான். மகாதேவன் லலிதாவின் திருமணம் முடிந்து கடனுக்காக பணம் பிடிக்கப்பட்டு வரும் வருவாயில் குடும்ப செலவுகளை தாக்கு பிடிக்க முடியாமல் தவித்த தருணத்தில் நீ சுருக்க தலையெடுத்தால் தேவையில்லை போல இருக்கு சுவாமி என்று ஒரு முறை மனபாரத்தை காட்டின போதும் மற்றொரு முறை அகிலா சின்ன வயதில் குடும்ப பொறுப்பை ஏற்றுவிட்டதையும் மனைவி படுத்த படுக்கையில் ஆகிவிட்டதையும் தாளாதவராய் நீ கை நிறைய சம்பாதிக்கணும், 4 காசு சேர்த்து மற்ற பெண்களைப் போல ஆசா பாசங்கள் உள்ளவளாய் அகிலாவை மாற்றி நல்ல இடத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அது உன் பொறுப்பு தான் சுவாமி என்ற போதும் கூட அவன் மௌனமாய் இருந்தானே ஒழிய அப்பாவின் நொந்த மனசுக்கு இதமாய் 2 வார்த்தைகள் சொன்னவனில்லை. சுவாமி சங்கோஜி சாது, மனசில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ள தெரியாதவன் என்று நம்பியதால் யாரும் அவன் போக்கை, அவன் மௌனத்தை, விட்டேத்தியான குணத்தை லவவேசமும் தவறாக நினைக்க துணியவில்லை. ஆனால் பிகாம் முடித்ததும் மகாதேவனின் பழைய மாணவன் இன்று அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகித்தாலும் ஆசிரியர் மேல் மிகுந்த பக்தி கொண்டவனின் உதவியோடு சூட்டோட சூடாய் சுவாமிக்கு பேங்க் ஒன்றில் வேலை கிடைத்தது. புத்திசாலியாய் வேலையில் கெட்டிக்காரனாய் இருப்பதை உணர்ந்த நிர்வாகத்தினர் 6 மாதம் ஆவதற்குள் 700 ரூபாய் சம்பளத்தில் அவனை மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி ஆக்கின போது இனி குடும்பத்து கஷ்டங்களுக்கு விடுவி பிறந்து விட்டது என்று குதூகலித்தார் மகாதேவன். ஆனால் வெண்ணெய் திரண்ட போது தாழி உடைந்து விட்டதே.